வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிராமத்து விவசாயி. இன்றைக்கி நம்ம கரும்பு தோட்டத்தில் முக்கியமான வேலை நடக்குதுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 3.5 ஏக்கர் கரும்பு தோட்டத்தை சுற்றி இருக்க வரப்புகளில் புல்லும் கொடியும் அதிகமாக வளர்ந்து வந்துருச்சுங்க. நம்ம கரும்புக்கு உள்ளே கூட வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து நடந்து போய் தண்ணி பாஞ்சிருச்சா என்னென்னு பார்த்துட்டு வர்றது கூட உள்ளே போய் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா வரப்புகளில் இருக்கிறதுல எதுனாலும் இருக்கலாம். அதுக்காக தான் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இவ்வளோ புல்லை நம்ம செதுக்கி எடுக்கவும் முடியாது, எதுவும் பண்ணவும் முடியாது. அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, இந்த புல்லுகளை நம்ம தடுக்கிறதுக்காக மருந்தடித்து மொத்தமாக அந்த புல்லை பூரா நம்ம அழிக்க போகிறாங்க. நம்ம கரும்பு தோட்டத்தை சுற்றி இருக்க வரப்புகளில் என்ன மாதிரி புல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அருகம்புல் வளர்ந்துருக்குங்க. அப்புறம் இன்னொரு வகையான ஒரு கொடி மாதிரியே ஒரு புல் வகையான அந்த இது நிறையா இருக்குங்க. இந்த ரெண்டு புல்லையும் நம்ம தடுக்கிறதுக்காக என்ன மருந்து எடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டாப்பர் அப்படின்ற ஒரு மருந்தை நம்ம எடுத்துருக்கோங்க. இது ஒரு டேங்குக்கு ஒரு பாக்கெட் போடணுங்க. அப்புறம் கொஞ்சம் ஒரு பாக்கெட் உப்புங்க. இதை போட்டிங்கன்னா அந்த சுத்தமாக எந்த ஒரு கோரை கூட இருந்தாலும் கூட கோரையோட அடியோடு அழிச்சிருங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த மருந்து எனக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டை கொடுத்துருக்குங்க. நான் ஏற்கனவே அடிச்சிருக்கேன். அதனால தான் இப்போ நம்ம இதே நம்ம ட்ரை பண்ணுறோம். நம்ம 3.5 ஏக்கர் கரும்பு தோட்டத்தை சுற்றி இருக்க வரப்பில் அந்த புல்லுகளை நம்ம அழிக்கிறதுக்காக எத்தனை டேங்க் மருந்து அடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 டேங்க் மருந்து அடிக்கிறாங்க. அப்புறம் 2 பாக்கெட் உப்புங்க, 2 டாப்பர் பாக்கெட்டு. ஒவ்வொரு டேங்குக்கும் தனித்தனியாக போட்டு அடிக்கணுங்க. உப்பு வந்து மெயினாக எந்த உப்பு எடுக்கணும்னா, கல் உப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதுதாங்க மெயினு. அதுதாங்க நல்லா பெஸ்ட்டு ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் நமக்கு. கல் உப்பு ஒரு பாக்கெட் வாங்கிக்கிறங்க. ஒவ்வொரு டேங்குக்கும் தனித்தனியாக செப்பரேட்டாக போட்டு நீங்கள் அடிங்க. அப்போ தாங்க பெஸ்ட்டு ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். இதுக்கு முன்னாடிலாம் நம்ம நைட் டைமில் வயலுக்கு வரும்போது இந்த புல்லுகளில் காலை வச்சு வரப்பில் நடந்து வர்றதுக்கு ரொம்பவுமே பயமாக இருக்குங்க. ஆனால் இப்போ நம்ம அந்த மருந்து அடித்ததுக்கப்புறம் எந்த ஒரு பயமும் இருக்காதுங்க. ஏன்னா அந்த மருந்து அடித்தோன்னே எஃபெக்ட் எல்லாமே தாக்கி இந்த புல் எல்லாமே கருகி போயிருங்க. அதுக்கப்புறம் நம்ம வாட்டுக்கு எப்பவும் போல் சாதாரணமாக சர்வசாதாரணமாக நடந்து வந்து நைட்டாக இருந்தாலும் பகலாக இருந்தாலும் நம்ம வாட்டுக்கு நீட்டாக தண்ணியை பாய்ச்சிட்டு போகலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். கிராமத்து விவசாயி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, ஒரு விவசாயிக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும்னா கமெண்டில் க்ரீன் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம் எத்தனை பேர்த்துக்கு விவசாயம் பிடிக்கும் அப்படின்னு. உங்கள் தோட்டத்தில் நீங்களும் இந்த முறையை பின்பற்றி பாருங்கள். உங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தை கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு பயனுள்ள விவசாய தகவலோடு சந்திப்போம். இப்படிக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது கிராமத்து விவசாயி. நன்றி, வணக்கம்.